Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதே ஹோம் கிச்சன்ஸ்க்காக தான் வந்திருக்கோம். மாடுலர் கிச்சனுக்காக இங்கே Broadway வந்திருக்கோம். இங்கே ஒரு kalankiyamனு ஒரு ஸ்டோர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆன்லைனில் பார்த்துட்டு ஸோ அந்த ஷாப்க்காக தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். வந்த இடத்துல அந்த kalankiyam பார்த்தோம். பார்த்த உடனே உள்ளே போகலாம் வாங்க, எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்களேன்.
லாக் இருக்கும்.
ம்
டோர் இத பாருமா, என்ன இது?
ஆ,
கடல்
இந்த இருக்கு பாரு. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எவ்வளோ தானே? எழுபதாயிரம்.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தலையை சுற்றி மயங்கி கீழே விழுற மாதிரி இருந்ததுங்க. கடல் மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் எல்லாமே கடலுக்கு ஏற்ற மாதிரி விலை விலையும் அதிகமாக தான் இருந்தது. ஸோ பாருங்கள். ஆ
நல்லா வச்சுருக்கீங்க பாரு.
ஹேண்ட் வாஷ் எல்லாமே இங்கே வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள்.
ம், பிளாக் கலர் இருக்கு பாரு, கருப்பு.
எவ்வளோ? எழுநூற்றி ஐம்பது ரூபா.
அங்கே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதே தான், இதே தான் இருந்துச்சு அங்கே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அம்மா அம்மா வாய்
தொள்ளாயிரத்தி ஐம்பது சொன்னாங்களா? அதுதான் வாங்கலாம் வாங்க.
வாங்கி கொடுமா.
இது சின்னதாக என்னது ஹஸ்பண்ட் இது?
அதுல நட்டு இருக்கு.
இதோ
நானூறு போட்டா வருதுன்றாங்க.
ஸ்டெப்ஸை பார்த்தாலே பயமா இருக்கு பேபி. ஏங்க இறங்கும் போது நான் இறங்க மாட்டேன், தூக்கிட்டு இறங்கிடுங்க. அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு லாக்கராக இருந்தது. எல்லாமே லாக்கர்ஸில் வந்து ஜுவல்ஸ்லாம் வைக்கிற லாக்கர்ஸ். அப்புறம் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் இருந்தது, பேபிக்குரிய டாய்லெட்ஸும் எல்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் இதோட ரெண்டாவது மூணாவது ஷாப் இது விசாரிக்கிறது. செகண்ட் ஷாப்பில் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அங்கே சூஸ் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம் இந்தந்த திங்ஸ் தான் வாங்கணுன்ட்டு. ஸோ இங்கே எப்படி இருக்குது ரேட்டுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்ட்டு வந்து பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொரு திங்ஸும்.
ஒயிட் கலர் பெஞ்ச் தானே போட போறோம் பார்த்தீங்களா? மேட்ச் ஆகும்.
இந்த இருக்கு பாரு.
இல்ல என்ன சொல்றாங்க?
ஆ, பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பது, பதினெட்டாயிரத்தி நானூறுரூவா.
அங்க எவ்வளோப்பா?
இது ரேட்டா என்னன்னு தெரியலையே.
அதில் போட்டிருக்க ரேட் தான் எல்லாத்துலேயுமே போட்டு.
இல்லை, அதில் ரேட் இல்லை.
ம் நல்லா இருக்கு.
நமக்கு பிடிச்சதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்கு.
ஆமாம்.
பதினஞ்சாயிரம் ரூபா.
ம்
ஓ,
நீ வந்து டொயின் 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 சூப்பரா இருக்கு.
ஸ்டவ்.
பேபி
ஐயோ ஸ்டவ்
ஓ வா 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 வா. இது வாங்கினா
நாலு வச்சு உங்க அம்மா சமைச்சு. இதெல்லாம் பாருங்க. இது ஸ்டவ் இருபத்தி நாலாயிரம், இருபத்தஞ்சாயிரம். இது முப்பத்தோராயிரம்.
எவ்வளோ? முப்பத்தி ஓராயிரம்.
ம் இது இருபதாயிரம்.
இப்படிதான் வருமா பிளேட்டாவே?
இது பதினெட்டாயிரம். ஆமாம்.
அப்பா அம்மா கிட்ட இது இருந்துச்சு, இது இருக்கு சின்னதா.
ம் ரேட்டு பாரு, இருபதாயிரம்.
எவ்வளோ இது?
கீழே இந்த பத்தாயிரம். அங்கே ஒன்பதாயிரத்தி சில்லறை பார்த்தாலும்
ம்
அப்ப இது பாருங்க, அப்ப இது பாருங்க, இது
இது பத்தொம்போதாயிரம்.
புரியும்.
ஆ
ஆமாம், இங்கே இருந்தா மேலே ஏறணும். அப்படியே இப்படி வந்து அப்படி வந்தோம்.
இதுலேருந்து ஏறி வரல, அங்கேருந்து ஏறி வந்தோம்.
இருக்கு எல்லாம்.
பதினேழாயிரம் ரூபா. இது சூப்பராக இருக்குங்க.
பட்டுனா
ம் இதெல்லாம் பாருங்க.
எனக்கு இதான் வேணும், இவன் வேணும், அமுக்குனா மேல வரும்.
இது இந்த திங்ஸ்லாம் தான் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம் செகண்ட் பார்த்த ஷாப்பில். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தது. ஓகே, ஃபைனலாக எது வரும்ன்ட்டு தெரியலை, லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ இன்னும் நிறைய அதிகப்படியான வீடியோஸ் என் சேனலில் வரும். விலாக் வீடியோ அண்டு வீட்டு வீடியோ மற்றும் வந்து நிறைய டிப்ஸாக எல்லாமே மெடிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாமே கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமேயும் பாருங்கள். மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.